Surya gold covering மற்றும் fancy store. All types of A D stone, kundan, Victorian, matte finish, antique, forming and covering jewellery, A to Z all types of bridal collections.
I P S மாநாட்டில் வந்து வருண் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு
பிரிவினைவாத கட்சி அப்படின்னு சொல்லி
பிரிவினைவாத கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து சீமான் சொல்லும்பொழுது ஒரு ஒருமையில பேசியிருக்காரு. அது நீங்க ஐபிஎஸ்ஸா என்ன எப்படி பாக்குறீங்க?
அதே சீமான்
நான் இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னாங்கன்னா, ஐபிஎஸ் அதிகாரி மரியாதைக்குரிய திரு வருண்குமார் அவர்கள் என்னுடைய பேட்ச்மேட்டும் கூட, ஒன்னா ட்ரைனிங் பண்ணியிருக்கிறோம். அது ஒரு பக்கங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஐயா சீமான் அவர்கள் மிக முக்கியமான அரசியல் தலைவர், தமிழகத்துல முக்கியமான ஒரு குரல் தமிழகத்துல, பத்திரிகை நண்பர்கள்லாம் பாக்குறீங்க. ஆனால் இதில் நான் கருத்து சொல்வதை விடங்கன்னா, ஏன்னா ஒரு பக்கம் ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் அந்த மாநாட்டுக்குள்ள பேசுறாங்க. நான் நானும் அந்த நிறைய மாநாடு பங்கேற்றிருக்கேங்கன்னா என்னுடைய சர்வீஸ்ல நான் நிறைய ரூமுக்குள்ள நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. அது வந்து சில நேரத்தில் ஒரு அதிகாரியினுடைய தனிப்பட்ட கருத்தா இருக்கலாம், அது மாநில காவல்துறையினுடைய கருத்தா இருக்காது, மாநில அரசினுடைய காவல்துறை கருத்தா இருக்காது. இப்ப இந்த வீடியோ எல்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனை. சீமான் அண்ணனை பொறுத்தவரை என்னை ஒரு அரசியல் கட்சி தலைவரா கேட்டீங்கன்னா பேசுவதற்கு எல்லா உரிமையும் அவருக்கு இருக்குங்கண்ணா. நான் தமிழ் சார்ந்த, குறிப்பா அவருடைய வந்து தமிழ் தேசியம்னு சொல்றாங்க. நாங்க இந்திய இந்தியா முழுவதும் ஒரு தேசிய அரசியலா நாங்க பாக்குறோம். அதுல தமிழுக்கு முன்னுரிமை வேண்டும் என்று சொல்லுகின்றோம். இதான் பிஜேபியினுடைய அரசியலுங்கண்ணா. அதனால சீமான் அண்ணனை பொறுத்தவரை ஆஹ் ரொம்ப ஒரு அண்ணன் தான் எப்பவுமே சொல்லுவேன், என்னை தம்பின்னு சொல்லுவாரு, நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. காவல்துறை அதிகாரிகள் கருத்து சொன்னாலும் கூட அது அவர்களுடைய கருத்தா இருக்கலாங்கன்னா தனிப்பட்ட கருத்தா இருக்கும். அப்படிதான் என்னுடைய கருத்துங்கண்ணா. தமிழக காவல்துறை சொல்லியிருக்காங்களா? இல்ல. டிஜிபி சொன்னாங்களா? இல்ல. சீஃப் செக்ரட்டரி சொன்னாங்களா? ஹோம் செக்ரட்டரி சொன்னாங்களா? முதலமைச்சர் சொன்னாங்களா? ஆனால் நாம் தமிழர் ஒரு அரசியல் கட்சி, முக்கியமான கட்சி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சி. அவர்கள் அரசியலும் தமிழகத்துக்கு தேவைப்படுகிறது. மாற்று கருத்து சில இடத்துல சொல்றாங்க. ஆனால் இதை வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா பெரிதுபடுத்தாம ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஒரு மீட்டிங்ல இன்டர்னலா அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு, முடிஞ்சு போச்சுங்கண்ணா. அந்த வீடியோ எப்படி வெளியே வந்துச்சு எனக்கு தெரியாதுங்கண்ணா. அதனால இது வந்து அவர் சொன்ன கருத்து தமிழக காவல்துறை கருத்தா இல்ல பிஜேபி கருத்தா? கண்டிப்பா பிஜேபி கருத்து கிடையாது. அதனால் நாம் தமிழர் அரசியல் செய்யட்டும், அவர் பேசுவதற்கு உரிமை இருக்கு, ஜனநாயகம் எல்லாமே எல்லாமே பேசுறாங்கன்னா எண்ட் ஆஃப் the டே அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா மக்கள் சொல்றாங்க யார் பேசுறது கரெக்ட், யார் பேசுறது தப்புன்னு. அரசியலை ரிஜெக்ட் பண்ணோமா மக்கள் ரிஜெக்ட் பண்றாங்க, அதையும் நம்ம ஏத்துக்கிறோம். அதனால் இதை வந்து பெருசுபடுத்தாம, ஏன்னா ஒரு அரசியல் தலைவருக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் சண்டை, அப்புறம் போலீஸுக்கு சண்டை, அப்புறம் அரசியல் கட்சிக்கும் தமிழக காவல்துறைக்கும் சண்டை அப்படிங்கிறத இப்பயே முடிவுக்கு கொண்டு வந்து அவரவர்கள் அவர்களோட வேலையை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்துங்கண்ணா.
சார், நீங்க வெளிநாட்டுல இருந்து படிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் மெச்சூர்ட் ஆயிட்டீங்கன்னு சீமான் சொல்றாரு.
சீமான் சொல்லி ஒரு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு.
ஆட்களை அனுப்பணுங்கிறாரு, எப்படி பாக்குறீங்க?
அப்படி இல்லைங்கன்னா ஒரு மூன்று மாத காலம் வெளியிருந்து ஒரு கடினமான ஒரு ஒரு கல்லூரியில படிக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் நாம் செய்யக்கூடிய தவறுகளை நம்ம பார்க்குறோம், நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை பார்க்குறோம். ஒரு மனிதனுக்கு வந்துங்கன்னா அப்பப்ப நம்ம கண்ணாடி பார்க்கணுங்கன்னா இந்த விஷயத்தை என்ன பெட்டரா பண்ணலாமா, இன்னும் கொஞ்சம் நல்லா ஹேண்டில் பண்ணலாமான்னு அப்பப்ப நாமளும் முதிர்ச்சியை காட்டணும் இல்லைங்கண்ணா. இல்லாட்டி முப்பத்தாறு வயசுல சின்ன பையன் அரசியலுக்கு வந்துட்டான் அப்படின்னு அண்ணன் சொல்றதை விட அரசியல் வந்த பிறகு அண்ணாமலை தன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறாரு, கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய குறைகளை நிவர்த்தி பண்றாருன்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா அந்த கருத்தை நான் ஏத்துக்கிறேங்கன்னா. அதே நேரத்தில் நான் செய்யக்கூடிய தவறுகள் நிறைய மீடியா நண்பர்கள் அப்பப்ப சொல்லுவீங்க, நான் எங்கிட்ட என்ன சண்டை போடுறீங்க, வந்த புதுசுல நாங்க என்னென்ன பண்ணோம், அந்த கருத்தையும் ஏத்துக்கிறேன். அது முடிஞ்ச வரைக்கும் நாம திருத்திக்க பாக்குறோம். திரும்ப சொல்றோம்னா சண்டை உங்களோட இல்ல, உங்க சில நேரத்துல உங்க ஓனரோட சண்டை போடுறோம், கரெக்டு தான், உங்கள்கிட்ட நம்ம இதை பேசக்கூடாதுன்னு. வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் மீடியா நண்பர்கள் என்னை திருத்துறீங்க, அதை நான் ஏற்றுக்கொள்வது அரசியல்வாதியினுடைய கடமை. நான் சொல்வதான் சரி எப்ப சொல்லக்கூடாதுங்கன்னா நிறைய தவறுகள் செய்திருக்கின்றேன், அதை சுட்டி காட்டும் பொழுது கண்ணாடியை பார்க்கறேன், என்னை திருத்திக்கிறேன். நல்ல விஷயம் செய்யும் பொழுது பாராட்டுறீங்க, அதையும் ஏத்துக்கிறேங்கன்னா. அதனால சீமானை பொறுத்தவரை ஒரு அண்ணன், மாறுபட்ட கோணம், வேறு வேறு பாதை, சித்தாந்தம் வேறு, எல்லாம் வேறு. அரசியல் இருக்கும், ரெண்டு பேரும் தமிழ்நாட்டுக்காகத்தாங்க இருக்கும், அதுல தவறு எதுவும் இல்லையாங்கண்ணா.
அவர்.